நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை கல்யாண். தாட்கோ வழங்கக்கூடிய அந்த மானிய கடன் திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அந்த திட்டங்களின் மூலமாக நீங்கள் மானிய கடன்களை பெற முடியும். ஒன்று, பொருளாதார கடன் உதவி திட்டம், தொழில் முனைவோர் மேம்பாடு திட்டம், இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டம், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் ஆண்கள் சுய உதவி குழுக்களுக்கான சுழல் நிதி திட்டம், பொருளாதார கடன் உதவி திட்டம், நில மேம்பாடு திட்டம், நிலம் வாங்கும் திட்டம், பெட்ரோல் பங்க் அமைத்தல், அதாவது கேஸ் விற்பனை நிலையம் அல்லது பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கான திட்டம், துரித மின் இணைப்பு பெறுவதற்கான திட்டம், PVC குழாய்கள் அமைப்பதற்கான திட்டம், மருத்துவமனைகள் அமைப்பதற்கான திட்டம், திறன் மேம்பாடு பயிற்சிகள் அமைப்பதற்கான திட்டம், கல்வி கடன் திட்டம், தூய்மை பணியாளர்கள் நலவாரிய அட்டை வழங்கும் திட்டம், சிறு குறு தொழில் நிறுவனங்களின் மூலமாக வழங்கக்கூடிய திட்டங்கள், வேலையில்லா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டம், பிரதான் மந்திரி உணவு பதப்படுத்தும் திட்டம், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் மேம்பாடு நிறுவனங்களுக்கான மானிய கடன் திட்டம், பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், இது போன்ற திட்டங்களை எல்லாம் இந்த மானிய கடன்களை பெற முடியும். இந்த மானிய கடன்களை பெறுவதற்கு நீங்க ஆன்லைன் முறையில் விண்ணப்பம் செஞ்சு கீழே நம்ம டெஸ்கிரிப்ஷன்ல சொல்லியிருக்கக்கூடிய வெப்சைட்டுகளில் நீங்க விண்ணப்பம் செஞ்சு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மானிய கடன்களை பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு அரசு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், தமிழ்நாடு அரசு புதிதாக அறிமுகம் செய்து வைத்திருக்கக்கூடிய CM Arise fashion designing course, Kalaignar கனவு வீடு திட்டம், hotel management and hospitality management, Tamil Nadu அரசு வழங்கக்கூடிய கலைஞர் கைவினை திட்டம், PM Ajay, கால்நடைகளை வளர்ப்பவர்களுக்கு மட்டுமே இந்த மானிய கடனை வந்து வழங்குறாங்க. Multiple skill training program, plumbing work, hospital working, hotel management, இதுல வந்து ward boy and ward girl, house keeping தொழில், கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது call centre, லைட் மோட்டார் ஓட்டக்கூடிய டிரைவிங் பயிற்சி. இந்திய ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய உத்தியோகினி யோஜனா திட்டம். நடமாடும் வண்டியில் காய்கறி விற்பனை செய்வது. நடமாடும் உணவகம். தொழில் வணிகத்துறை வழங்கக்கூடிய வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான மானிய கடன். மாவட்ட தொழில் வணிகத்துறை இந்த மானிய கடனை வழங்குகிறது. பிசி, எம்பிசி அனைத்து சமூகத்தை சார்ந்த அனைத்து தரப்பு மக்களுமே இந்த விண்ணப்பத்தை செய்ய முடியும்.
மாவட்ட தொழில் மையம். மாவட்ட தொழில் மையம் அப்படிங்கிறது வந்து அனைத்து சாதியினருக்கும் அனைத்து தரப்பை சார்ந்த மக்களுக்கும் அந்த மானிய கடன்களை வழங்குகிறார்கள்.
ஆட்டோ வாங்குவதற்கு மானிய கடன், நிலம் வாங்கும் திட்டம். நிலம் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இலவசமாக மின் இணைப்பு பெறுவது, அந்த நிலத்தில் பயன்படுத்தக்கூடிய மோட்டார் பம்ப் செட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு தேவையான அந்த பைப்லைன் பதிப்பது, இது போன்ற உபகரணங்களை வாங்குவது. பல்பொருள் அங்காடி, அதாவது மளிகை கடை, சென்ட்ரிங் துறை, அதாவது வந்து கட்டிடக்கலை. தாட்கோ வழங்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கப்படுகின்ற பொருளாதார கடன் உதவி திட்டம். மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் வழங்கப்படுகின்ற பாரத பிரதமர் விஸ்வகர்மா யோஜனா திட்டம். தாட்கோ நிறுவனத்தால் நிலம் வாங்கக்கூடிய திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் மதுரை கல்யாண்.